அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன். இன்றைய எமது தலைப்பு சமைக்க தெரிந்த கரங்கள். சமைக்க தெரிந்த கரங்கள். உண்மையாக இப்போ காலம் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டு வருது. முன்ன சொல்வார்கள், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று சொல்வார்கள். என்ன, நான் இப்போ காலம் மாறிப்போச்சு, அப்படி இல்லை. உண்மையாக வந்து எல்லா எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாம் தொலைஞ்சிருக்கணும். பெண்களும் வந்து ஆண்கள் செய்கிற அத்தனை வேலையும் செய்கிறார்கள். ஏதோ ஒன்று ரெண்டை தவிர, பலம் சார்ந்த வேலையை தவிர மற்றபடி எல்லா வேலைகளும் பெண்களும் செய்கிறார்கள், செய்ய வேண்டும். இந்த கால வாழ்க்கை சூழல் அப்படி. வருமானத்துக்கு ஒரு ஆள் உழைச்சாண்டாது, ரெண்டு பேரும் உழைச்சாதான் சரிண்டாக்கா பெண்களும் வேலைக்கு போகிறார்கள். அப்போ பெண்கள் வேலைக்கு போகும்போது ஆண்கள் நிச்சயமாக சமையல் வேலைக்கு ஒத்தாசையாக இருக்க வேணும், அல்லது தாங்களே முழுக்க முழுக்க செய்ய வேண்டிய தேவையும் வரலாம். இந்த நாட்டில், முக்கியமாக இந்த நாட்டில், இலங்கையில் கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்கொண்டு வந்தால் கூட இப்போவும் பெண்கள் சமையல் செய்கிறார்கள். இங்கே வந்து பார்த்தால் ஆண்களை விட பெண்களும் வேலைக்கு போகிறார்கள். ஒரு வகையில் பெண்கள் இன்னும் கூட சம்பாதிக்கிறார்கள் வச்சுக்கொள்ளலாம். அந்த நேரத்தில் பல ஆண்கள் தாங்களே சமையலை செய்கிறார்கள். தவிர்க்க முடியாத நிலைமையாக வந்துடுது. அப்போ அது கட்டாயம் அது செய்ய வேணும். என்ன செய்ய வேணுமெண்டா செய்ய தெரிஞ்சிருக்கணும். முதல் செய்தால் தானே. நீச்சல் தெரியா நீந்தேலுமா? இல்லை, ஒன்றும் செய்யலை. என்ன, இந்த தொழிலே நாங்கள் செய்தால் தானே. இதற்கும் தயாராக இருக்கணும், இதற்கும் தயாராக இருக்கணும். இருந்தால் தான் நாங்கள் எந்த நேரத்திலையும் எங்களை நாங்கள் சமாளித்து கொள்ளலாம். இது எனக்கு இப்போ இல்லை, எப்போ எப்போவோ இளமையில் நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்க போது எங்களோட பெரிய குடும்பம், ஒரு பத்து பேர் எனக்குள்ள ஒன்பது சௌரங்கள், நிறைய பேர் ஆக்கள். கொஞ்சம் ஒரு ஆக ஆக கஷ்டமண்டல்ல, ஆனால் பெரிய வசதியாண்டு இல்லை, ஒரு சமா ஒரு சராசரி குடும்பம் போய் கொண்டிருந்தது. அப்போது எங்கள் தாயார் தான் எங்களுக்கு சமைப்பார். அப்போது நாங்கள் விரும்பினதெல்லாம் சாப்பிட முடியாது, பட்டினி அல்ல, ஆனால் ஆசைக்கு. இப்போ மனிதனுக்கு என்ன, பசிக்கு சாப்பிட்றத விட ருசிக்கு சாப்பிட்றதான கணவருக்கு விருப்பம், அப்படித்தான். அப்போ எங்களுக்கு பசி பிரச்சனை இல்லை, முன்னேறம் சாப்பாடு இருக்கும். ஆனாலும் விரும்பினதெல்லாம் விரும்பினதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காதுன்னு அந்த பிரச்சனை அதிகமான எல்லாருக்கும் இருந்தது. அப்போ அம்மாவோட இருந்தேன். பிறகு நான் ஓயில் என்னுடைய படிப்பு முடிஞ்சு வன்னிக்கு போனேன். நான் ஏற்கனவே சொல்லிப்பேன், வன்னியில் வாழ்ந்தேன் உண்டு. அப்போது அந்த இடத்துல அம்மா வரவில்லை, அப்பாவும் நான் என்னுடைய தந்தையாரும் நானும் தான். நான் ஓயில் முடிச்சு போட்டு அறுபத்தி எட்டாம் ஆண்டு இங்கே போனேன். அப்போ அங்கே ஊரில் இருந்து மாக்கள் வேறு வேறு எங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் கொண்டு வருவோம். மாக்கள், தூளுகள், அதுகளெல்லாம் கொண்டு வந்து அங்கே அப்பா ஐயா தான் சமைப்பார். நானும் கூட உதவி செய்வேன். அப்புறம் இருந்தால் போல் என்னுடைய தந்தையார் ஊருக்கு போக வேண்டி வந்துட்டால் ஊருக்கு அப்படி ஒரு நிலைமை ஒன்று வந்தது போய் முன்ன முன்னம். அப்போ எல்லாம் கிடக்கு ரெடியாக, தேவையானது எல்லாம் கிடக்கு. உப்பு தூளுகள், மாக்கள், எல்லாம் எல்லாம் தேவையானது எல்லாம் வீட்டில் இருக்கும். அப்போ சொல்லி தந்தார், இப்படி இப்படி செய் உனக்கு சுகமான்னு சொல்லி. அப்போ எனக்கு அதுக்கு முன்னம் அவ்வளவு தெரியாது, கண்டிருக்கிறேன், அவ்வளவு சமையலை பற்றி தெரியாது. அப்போ சொன்னார், இது நான் சுகம் காலமையில் களிக்கின்றது, உளுத்தங்களி, உளுத்தம் அரிசி மாவு சேர்ந்தது, அதில் போட வேண்டியது வீட்டில் எல்லாம் இருக்குது, மரக்கறியும் இருக்குது, எங்களுக்கு தேங்காய் இருக்குது. அப்போ தேங்காய் பாலை புழிஞ்சு சட்டிக்க கொதிக்க வச்சுட்டு இந்த உளுத்தமாவும் அரிசி அரிசி மாவும் கலந்த மா கிடக்கு, அதை அதுக்க போட்டு கணக்காக போட்டு கிண்டினால் கொஞ்சம் உப்பும் போடணும், கணக்காக கொஞ்சம் உப்பையும் போட்டு கிண்டி விட்டால் அவ்வளோ, வேறு ஒரு வேலையும் இல்லை. தூள் போடுற பிரச்சனை இல்லை, மிளகாய் மிளகாய் வேறு ஒன்றும் தேவை, இதை கட்டினா சரி நல்லா இருக்கும் சாப்பிட சரின்னு சொல்லி போட்டு போயிட்டார். ரைட். அவர் விடிய வழிமையும் பஸ்ஸுக்கு போயிட்டார். அன்றைக்கு நான் தான் காலையில் சமையல், அன்றைக்கு தான் முன்ன முன்னம் சமைக்கிறேன், ஒரு சாப்பாடு அன்றைக்கு தான் சமைக்கிறேன். அவர் சொன்ன மாதிரி சட்டியை வச்சாச்சு, ஒரு தாச்சி சட்டி அந்த தாச்சியை வச்சாச்சு, தேங்காய் திருவியாச்சு, பாலை புழிஞ்சாச்சு, பாலை கொதிக்க வச்சாச்சு, உப்பை போட்டாச்சு, கொதிச்சு வருது, துள்ளி கொதிக்குது. கொதிச்சா பிறகு அவர் சொன்ன இடத்துல அந்த மாவை எடுத்து அதை கீழே கணக்காக கொட்டி கிண்டி கிண்டு ஆப்பை காம்பால் கிட்டி கொண்டு வர ஒரு கணக்கான பதத்துக்கு வர சரி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு பத்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் விஷயம் சரி, ரைட், ஓகே, சந்தோஷம். நல்லபடியாக அன்றைக்கு ஒரு சாப்பாடு செய்தாச்சு, நல்ல சா நல்ல சந்தோஷம், சாப்பிட்டாச்சு. இல்லை சாப்பிட்டாச்சு இல்லை, செய்தாச்சு, சாப்பாட்டை செய்தாச்சு. அப்போ அந்த சாப்பாட்டை என்ன செய்தோம் என்றால் சாப்பிடுவோம், சூட்டோடு சாப்பிடுவோம். நான் செய்த சாப்பாடு சாப்பிடுவோம்னு சொல்லி வாயில் வச்சால், சூடாக கொஞ்சம் சூடாக இருந்து கொஞ்சம் ஆற விட்டு வாயில் வச்சால் என்னால் வாயில் வச்சு சாப்பிடவே முடியாத பிரச்சனை, சாப்பிடவே முடியாமல் போச்சு என்னால். என்ன காரணம் நினைக்கிறீங்க? அவ்வளவு தொகையாக உப்பு போட்டாச்சு, உப்பு வாயில் வைக்க முடியாத உப்பு, உப்பு. இதை என்ன செய்கிறது? ஒன்றும் செய்யலை, சாப்பிட முடியாது, என்னால் சாப்பிட முடியாது. முன்ன சொல்லுவாங்க, அந்த மறியல்காரருக்கு உப்பும் சோறும் தான் கொடுக்கணும், அது ஒரு தண்டை, மிகுந்த தண்டை ரெண்டு மூணு கேள்விப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி அன்றைக்கு நான் ஒரு மறியல்காரன் மாதிரி அந்த களிக்க வெறும் உப்பு. வீட்டில் நாய் வளர்க்குற நாங்கள், நாய் என்னத்துக்கு நாங்கள் அங்கே வளர்க்குற? நாங்கள் செல்ல பிராணி அல்ல, எங்களோட மிச்ச சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் வீட்டு காவலுக்கும் தானே வைக்கிறோம். அப்போ நாய் எப்போ நிற்கும் வீட்டில். இப்போ நாயை கூப்பிட்டு நாய்க்கு இதை வச்சேன், சாப்பாட்டை வச்சால் அதுவும் வந்து நக்கி பார்த்துட்டு திரும்பி போகுது. நக்கி பார்த்துட்டு திரும்பி அந்த நாய்க்கே தெரியுது சாப்பிட்ற சாப்பாடு இல்லை, அவ்வளவு உப்பை வாயில் வைக்க சாப்பிட முடியாது. ஒரு இப்போ கடும் பசியோடு நிற்கிற நாய்க்கு நக்க உப்பை குடும்பம் சாப்பிடுமா? இல்லை, அதன் யாரும் சாப்பிடல. அப்போ அன்றைக்கு தான் விளங்கி கொண்டது உண்மையாக ஒரு உப்பு எவ்வளவு சொல்லுவாங்க, உப்பில்லா பண்டம் குப்பை இல்லையண்டு. நான் அதை எனக்கில் உடன்பாடு இல்லை. உப்பில்லாமலும் சாப்பிடலாம், உப்பில்லாமலும் சாப்பிடலாம். உப்பு கூட ஒரு அளவுக்கு மேலே போட்டால் அதை சாப்பிடவே முடியாது, சாப்பிடவே முடியாது.
அன்றைக்கு தான் எனக்கு பெரிய அனுபவம். ஆனால் அன்று அன்றைக்கு தான் முதலும் முடிவும். அதுக்கு பிறகு நான் பல முறை சமைச்சேன். எல்லா சாப்பாடும் முடிந்தவரையில் சோறு கறி எல்லாம் சமைப்பேன். நான் எனக்கு உரிய என்று எண்ணப்படி ஏன்னா வல சந்தோஷம் என்னென்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு மாதிரி நான் சமைச்சு சாப்பிட்டேன். ஒவ்வொரு விதமான கறிகளை ஒரு நாளைக்கு பாலை விட்டு சமைக்கிறேன், இன்னொரு நாளைக்கு போல பாலை விடாமல் செய்கிறது. பல சோதனைகளை நானே செய்து பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கு திருப்தி. ஒரு சமையலில் நான் ஒரு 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 போதுமான அளவு அறிவாற்றல் நான் வந்து கொண்டு அதுக்கப்புறம் ஒரு நாளும் ஒரு நாளும் நான் உப்பு பூ கூட போட்டதும் கிடையாது, குறைய போட்டதும் கிடையாது. கணக்காக ஒரு நாளும் சில பேர் அதிகம் நான் பார்த்துருக்கேன். சில பெண்கள் கறி அவிஞ்சோன்றிருக்கும், உப்பு புளியெல்லாம் போட்டு கறி இறக்க முன்னே கொஞ்சம் சொட்டு ஒரு கையில் உள்ளங்கையில் விட்டு நக்கி பார்ப்பார்கள். ஏன்னா முக்கியம் என்னத்தை பார்க்கணும், உப்பு சரியாக இருக்கணும், உப்பு தூள் சரியோண்டு பார்க்குறாங்க. நான் ஒரு நாளும் பார்க்குறடியாக சரியாக தான் இருந்தது. அப்படி நான் சமையல் சமையலை பழக்கி கொண்டேன். இளமையில் எனக்கு ஆசை என்னென்னா அந்த விசித்திரமாக சமையலை செய்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். இல்லை, எங்களை பிள்ளை என்ன அப்பளத்தில் எல்லோரும் விருப்பம் தான். பப்படம் சொல்லுவோம், அப்பளத்தில் எல்லோருக்கும் சாப்பிட விருப்பம் தான். எவ்வளோ நேரம் ஒரு ஒரு பப்பளத்தை மூன்றா நாலாக பிரித்து போட்டு ஒரு ஒரு துண்டு கிடைக்கும். எனக்கு ஆசை இந்த அப்பளத்தையும் கொஞ்சம் கூட சாப்பிடணுமென்ற ஒரு ஆசை ஒரு நாளைக்கு. அதெல்லாம் ஊரில் இடைக்காடில் எங்களோட வீட்டில் கிடைக்குமா? கிடைக்காது. என்ன கிடைக்காது. இஞ்சி ஒரு நாளைக்கு அதை ஆசை தீர சாப்பிடணும்னு கடையில் போய் ஒரு கட்டு அப்பளம் வாங்கி வந்து அதை எண்ணெய்க்கே பொரித்து முழுக்க அன்றைக்கு சோறு வேண்டாம், அப்பளம்தான் தின்னணுமென்று ஒரு ஆசை எனக்கு. அப்படி சாப்பிட்டேன் ஒரு நாள். சாப்பிட்டா சாப்பிட முடியுதில்லை, அவ்வளோத்தையும் அடிச்சு வரைக்கும் தூளாகி போட்டு சாப்பிடணும் ஆசையிற சோறு தண்ட மாதிரி. அப்படியெல்லாம் விசித்திரமான ஆசைகளுக்கு விடை காண்றாக இப்படி நாங்கள் சமைச்சா தான் முடியும். இப்போ நான் ரைட் ஓகே. இப்போ இதுதான் என்னுடைய சமையல். அதாவது வந்து உப்பு உப்பு உப்புட்டவரை உள்ளளவு நினைண்டுவாங்க, உப்பு இல்லா பண்ணாங்க குப்பை இல்லைன்னா அப்படி உப்பு விலை முக்கியம் சாப்பாட்டில். எனக்கு ஒரு ஞாபகம், அந்த எங்களோட இங்கே இருக்கிறார் எங்களோட முத்துலிங்கம் என்ற ஒரு பிரபல எழுத்தாளர். அவர் சிறுகதைகள் எழுதியிருக்கிறார், நாவலும் எழுதியிருக்கிறார். அவரே ஒரு பேட்டி அன்றார், ஒருத்தர் பேட்டி அன்றார். அப்புறம் அந்த போகோடி போக்கிலே ஒரு நகைச்சுவையும் சின்ன நான் சொல்லி போட்டு போவார் தன்னுடைய கதையில். அப்போ அவர் கேட்குறார், எவ்வளவு உங்களோட கதையில் நீங்கள் அதிகமாக நகைச்சுவையும் கலந்து எழுதுவீர்கள், எவ்வளோ ஒரு கதைக்கு எவ்வளவு நகைச்சுவை இருந்தால் நன்றாக இருக்கும், ரசிக்கக்கூடிய இருக்கும் என்று அவர் சொல்கிறார். அந்த சமையல் குறிப்புகள் நீங்கள் பார்த்துருப்பீங்கள் தானே, அதில் அவர்கள் எல்லாரும் இத்தனை கரண்டி எத்தனை கிராம்னு சொல்லுவார்கள். ஆனால் எவ்வளோ உப்பு போடுறான்னு சொல்ல அவர் சொ அதை சொல்கிற அதேன்ற வசனம் என்னென்றால் போதுமான அளவு உப்பு, போதுமான அளவு. அதே மாதிரி தான் நகைச்சுவை மாதிரி தான் அந்த உப்பும் கணக்காக இருக்கணும். கூடாமல் இருக்கப்படா, குறையாமல் இருக்கப்படா. அதுதான் அவர் சொல்ல வந்த விஷயம். கூடினாலும் சாப்பிடலாம், குறைஞ்சாலும் சாப்பிட்ற கஷ்டம் அந்த மாதிரி. அதைக்காண்டி அப்போ உப்புன்ற தரம் எவ்வளோ வேண்டாக்கு நல்ல பதில் சொல்லியிருந்தார். அதைத்தான் சொல்லுவார். இப்போ நான் கூட இப்போ சொல்லிக்கொண்டு வாரணுன்றால் இன்றைய நிலைமையில் எல்லாருக்கும் சமைக்க தெரிஞ்சிருக்கணும்னு முதல் சொல்லியிருந்தேன். பல காரணங்களால் எல்லாரும் நாங்கள் பெண்களை நம்பி இருக்க வேண்டும் என்று இல்லை.
தவிர்க்க முடியாத காரணங்களால் நாங்களே சமையல் செய்ய வேண்டி வரலாம். உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் இங்கே இருக்க எங்களை விட்டு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ என் மனைவி இலங்கைக்கு போயிருக்கலாம். அப்போது நான் தனியன், நான் சமைக்க வேண்டும். சில சுகவீனம் காரணமாக அவர் ஆஸ்பத்திரியில் வாட் பண்ணி ஒரு கிழமை பத்து நாள் இருக்கக்கூடும். அந்த நேரம் நாங்கள் தான் சமைக்க வேண்டும். அதுக்கும் அப்பால் ஏன் வச்சுக்கொள்ளாமே, நான் அதிகமாக நினைக்கிறேன், எல்லோருக்கும் தங்களை தாங்களே காப்பாற்ற தெரிஞ்சிருக்கணும். மற்றவையில் முடிந்தவரையில் தங்கியிருக்கப்படாது, முடிந்தவரையில் தங்கியிருக்கப்படாது. ஏன் இப்போ எல்லாம் எங்களுக்கு நான் முதியோர் ஆகிட்டேன், எனக்கு எல்லாம் எழுபத்தி நாலு வயதாச்சு. அப்போ எந்த நேரம் எனக்கு என்ன நடக்கலாம், என்ன ஒன்று நடக்கலாம், இறக்கலாம். எந்த நேரமும் நான் இறந்து போகல. நாளைக்கு நான் உயிரோடு இருக்கிறதான் புதினம், செத்து போகிற புதினம் இல்லை. அப்படி நான் இருந்து கொண்டு என்னுடைய மனைவி என்னை விட்டு போயிட்டால் என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு மனிதனுக்கு தன்னுடைய மனைவி கொடுக்குமா போல, உரிமையாக கேட்டு சாப்பிடுமா போல தன்னுடைய மருமக்கள்லையோ மகன்லையோ பிள்ளைகளை கேட்க முடியாது. அது உண்மை. அதை விட தானே ஏதோ வர உரையாக சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லுவார். அப்போ எல்லாருக்கும் சமையல் தெரிஞ்சிருக்கணும். அவைக்கு ஆயிரம் சோழி இருக்கலாம். இந்த பிள்ளைகளுக்கு, மருமக்களுக்கு, பேர பிள்ளைகளுக்கு ஆயிரம் சோழி இருக்கலாம். அப்போ அவையை நாங்கள் கேட்குறதே அவ்வளோ நல்லதல்ல. நல்ல எங்களால் ஒன்றுமே இயலா கட்டத்தில் போனால் தவிர்க்க முடியாது. அப்படி தான் எங்களால் இயலுங்காலத்தில் எங்களால் சமைக்க முடியும். ஆனால் எனக்கு சமைக்க தெரியாதுன்ற சொல்லி வரப்படாது. அதுக்காகத்தான் நான் இப்போ சொல்ல வரேன். இப்போ நாங்களே எங்களுக்கு தேவையான உணவை நாங்களே தயாரிக்க பழகி இருக்கணும். முக்கியமாக மனைவி இருக்கும் காலத்தில் மனைவி புதினமான பல உணவுகளை எங்களுக்கு எல்லாம் விரும்பி செய்து தருவார். அதில் எங்களுக்கு தெரியாது என்னென்னு செய்தாருண்டு. அவரிடம் நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும், பழகிக்கொள்ள வேண்டும். காலையில் கூட நான் மிகவும் என்ன என்னை கட்டுப்படுத்த முடியலை. காலையில் நான் முடியெழும்பி இந்த கம்ப்யூட்டரை வாங்கி உள்ள புதினங்கள் அதுகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். நேரம் பதினொன்று மேலே ஆச்சு. இந்த மனைவி வடை சுட்டு கொண்டு வந்தால் எனக்கு அழகாக வந்து விட்டது. முடியெழும்பி நான் ஒரு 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 தொழிலுமில்லாம் என்னெண்டு வீணா என்னெண்டு வீணா பொழுதோ இப்படி கழிச்சு கொண்டிருக்க அவர் விடிய துவங்கி எல்லோ சமையல் செய்து எனக்கு ஒன்றும் தெரிவிக்க எனக்கு கண் இது நான் நீ நான் இப்போ சொன்னேன், நீ எல்லா காலத்தில் யாரம்மா இதெல்லாமே நான் செய்திட போகிறாரு. அப்போ அதை நான் அரைஞ்சி வச்சுருக்கணும். எனக்கு ஆசை வந்தால் நானே வடை சுடுறது, தோசை சுடுறது, இடியப்பம் வைக்கிறது, எல்லா சமையலையும் நான் பழகி இருக்க வேண்டும். ஓரளவுக்கு செய்வேன். புட்டெல்லாம் வடிவமைப்பேன். சில சில வாக்கும் எனக்கும் சில முரண்பாடு வேறு வருவதுண்டு சமையல் விஷயத்தில். உண்மையாக மனைவி, ஒரு மனைவி யார் கொடுத்து வைத்த மனைவி தெரியுமா?
உண்மையாக புருஷனுக்கு சமையல் தெரியாத மனைவி, தன்னுடைய புருஷனுக்கு சமையல் தெரியாத மனைவி கொடுத்து வச்சவா. ஏன் சொல்லுங்க பார்ப்போம். அவருக்கு பிழை பிடிக்க தெரியாது. நீ இன்னத்தில் பிழை விட்ட, இப்படி செய்திருக்கலாம், அப்படி செய்து சொல்ல மாட்டார். ஏதோ ஒட்டுமொத்தத்தில் அவர் சொல்கிறது என்ன சரியோ பிழை தான் சொல்லுவார். இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, குறை திருத்தம் செய்யல சொல்ல மாட்டார். நீ இப்படி செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்ல அவருக்கு தெரியாது. அப்போ அவள் நல்ல மனைவியாக கெட்டிக்காரியாக நல்ல பேரோடு ஒன்றும் இருக்கலாம். ஆனால் நான் அடிக்கடி என்னுடைய மனைவிக்கு பிழை பிடிக்கிறேன். நான் அவாக்கு பிடிப்பதில்லை, அவாக்கு பிடிப்பதில்லை. ஏனென்றால் ஓரளவு ஓரளவு எனக்கு தெரியும் என்றபடியால் அதோட நான் பிடிக்கிறேன். நான் அவள் கொஞ்சம் திருப்தி குறைவு தான். இப்போ நான் சொல்ல வாரேன் என்னென்றால், எனக்காண்டி இல்லை, நீங்கள் எல்லோரும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லோரும் எல்லோரும் தெரிஞ்சிருக்கணும், எல்லோரும் தெரிஞ்சிருக்கணும், எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அவரை நாங்கள் பிழை பிடிக்கிறதுக்கோ நாங்கள் உன்னோட கூட வேண்ட அவரோட சண்டை பிடிக்கிறதுக்கோ அல்ல அல்லோ. எல்லோருக்கும் எல்லோரும் சொல்லுவார், தன் சொந்த காலில் நிற்கணும், எதற்கும் தயாராக இருக்கணும். நாளைக்கு என்ன நடக்குமென்று எங்களுக்கும் தெரியாது, எங்களாலையும் கட்டுப்படுத்த முடியாது. எனக்கு வேறு மரணத்தை யாரும் நிப் நிப்பாட்ட முடியுமா? முடியாது, முடியாது. அது வந்து தான் தீரும், வார நேரம் வந்தான் தீரும். நான் முந்தலாம், இல்லை அவா முந்தலாம். ஆனால் சொல்லுவார்கள், ஒரு புருஷன் இல்லாட்டும் மனைவி பெண்கள் சமாளித்து கொள்வார்கள். ஆனால் ஒரு மனைவி இல்லாட்டில் ஒரு ஒரு ஆணால் சமாளிக்கிற கஷ்டம் உண்டு. ஏன்னு சொன்னால் முக்கியமாக இந்த சாப்பாட்டு விஷயந்தான். அதுவும் வேதபோகங்களுக்கு வருத்த துன்பம் எல்லாம் இந்த இந்த நீரிழிவு வியாதி வரைக்கும் எங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு அவர் தான் இதை இதை சாப்பிடுங்கன்னு சொல்லி எங்கள் எங்களுக்கு ஆசைப்பட்டாலும் அதை கட்டுப்படுத்தி, ஏன் கட்டுப்படுத்துறது? எங்களோட நன்மைக்காக, எங்களோட உடல் உடல் ஆரோக்கியத்துக்காக கட்டுப்படுத்தி என்ன சரியான முறையில் உணவளிக்கிறது என்ற மனைவியை போல வராது. மனைவி இல்லாட்டிலும் அதுக்காக நான் கவலைப்படக்கூடாது. எங்களை நாங்களே காப்பாற்றுறது நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதான் சொன்னேன், சமைக்க தெரிந்த கரங்கள், சமைக்க தெரிந்த கரங்கள் எங்களுக்கு மிக உதவியானது. கையால் தொழில் செய்கிற மட்டும் இல்லை, சமையல் வேலை கூட கை கட்டாயம் இருக்கணும். என்ன இப்போ தெரிஞ்சால் நாங்கள் எங்களை நாங்களை தயார்படுத்தின ஒரு அதிர்ஷ்டசாலி ஆவோம். நன்றி, வணக்கம். வழமை போல எனக்கு ஆதரவு தாருங்கள். இது அன்புடன் idaikkadan.